ஓம் ஈஸ்வராய நமக. அன்பான வணக்கங்கள். இப்போ gnanalayam சோல் கைனடிக்ஸ் ப்ரோக்ராம் என்ற நிகழ்வினை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இந்த ப்ரோக்ராமின் மூலமாக நம்முடைய ஆன்ம ஆற்றல்களை உணர்ந்து அதை சுற்றியுள்ள கழிவுகளை நீக்கி நம்முடைய ஆன்ம அணுவினை நம்முடைய மருத்துவராக நம் உடற்பிணிகளுக்கும் மனப்பிணிகளுக்கும் ஒரு சிறந்த மருத்துவராக நமது ஆன்ம அணுவே செயல்படும் என்பதே இந்த உயிர் மருத்துவம் சோல் கைனடிக்ஸ் ப்ரோக்ராமுடைய நோக்கம் ஆகும். இந்த ப்ரோக்ராம் இப்போ நம்ம குளோபலாகவும் இந்தியாவிலையும் செய்து கொண்டிருக்கின்றோம். இதனுடைய அட்வான்ஸ்ட் லெவல் ப்ரோக்ராமாக Conscious Creation என்ற ப்ரோக்ராமினை நம்ம Malaysia, India மற்றும் உலகெங்கிலும் நடத்தவிருக்கின்றோம். இந்த Conscious Creation அப்படின்னா என்ன என்பதை பற்றி ஒரு சிறு விளக்கத்தை தருவதே இந்த காணொளியின் நோக்கம். Conscious Creation அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையை நம்மால் செதுக்க முடியும், நம்மால் உருவாக்க முடியும் என்பதே இந்த Conscious Creation ப்ரோக்ராமுடைய நோக்கமாகும். நம்ம நிறைய பேர் நம்முடைய கர்ம வினைகள் அல்லது மற்றவர்கள் நம்மை கட்டுப்படுத்துகிறார்கள் அல்லது நம்முடைய சூழ்நிலைகள் நம்மை சிலவாறு இயக்குவிக்கின்றது என்ற அந்த கட்டுப்பாட்டிற்குள் இருக்கின்றோம். ஆனால் உண்மை என்னவெனில், நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளும் முழு அதிகாரமும் சுதந்திரமும் அந்த சாய்ஸஸையும் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கார். ஸோ நம்ம இறைவன் என்னை கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றார் அல்லது என்னுடைய கர்ம வினைகள் என்னை முன்னேற விடாமல் தடை செய்கின்றது என்ற அந்த செல்ஃப் லிமிட்டிங் பிலீஃப், அந்த எண்ண தடைகளை நீக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நம் கையில் கிடைக்கின்றது. இதுதான் இந்த Conscious Creation ப்ரோக்ராமுடைய பேஸ். இப்ப எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மூன்று விஷயங்கள் அவனுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கின்றது. ஒன்று அவனுடைய எண்ணங்கள், மற்றொன்று அவனுடைய உணர்வுகள், மூன்றாவது அவனுடைய செயல்பாடுகள். ஃபீலிங்ஸ், தாட்ஸ் அண்ட் பிஹேவியர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
நம்மளுடைய உணர்வுகள், கோபம், பயம், பொறாமை, இது எல்லாம் தேக்கமுற்று ரேக்கெட்டட் ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிஸ்பிளேஸ் ஃபீலிங்ஸ். அந்த நேரத்துல நம்மளோட உணர்வுகளை காண்பிக்க முடியாமல் அதை தேக்கி வைக்கும்போது அது ஒரு ட்ரோமாவா மாறி நமக்கு ஒரு லைஃப் ஸ்கிரிப்டை உருவாக்குகின்றது. ஒரு திரைக்கதை ஒன்றினை நாமே நமக்கு உருவாக்கி கொள்கின்றோம். இந்த திரைக்கதை, இந்த லைஃப் ஸ்கிரிப்ட் பெரும்பாலும் நாம் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நம் பெற்றோர்களின் மூலமாகவும் நம் சமுதாயத்தின் மூலமாகவும் நாம் கற்கின்ற பாடங்களை நம்ம உள்ள பதிந்து கொள்கின்றோம். சரிங்களா? இதை செய்யாதே, இதை செய், அழாதே, அழக்கூடாது, இது மாதிரி நிறைய விஷயங்களை பெற்றோர்கள் சொல்லாமல் நமக்கு நிறைய விஷயங்களை உள்ள பதிப்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன ஆகும்னா, நம்ம வளரும் பொழுது நம்முடைய செயல்பாடுகளில் அது ஒரு கண்டாமினேஷனை உருவாக்கும். எப்படி பெற்றோருடைய எண்ணங்கள், அவர்களுடைய அனுபவங்கள் நம்மளுடைய குழந்தை பருவத்தில் அது பதிகின்ற பொழுது நம்ம ஒரு அடல்ட்டா இந்த சொசைட்டியை ஃபேஸ் பண்ணும்போது அது பல்வேறு விதமான பிரச்சனைகளை, மனப்பிரச்சனைகள், உளவியல் ரீதியான பிரச்சனைகளை நமக்கு உருவாக்குகின்றது. இப்ப இந்த லைஃப் ஸ்கிரிப்ட்ஸை எப்படி மாற்ற வேண்டும், இந்த தேக்கமுற்ற இந்த ராக்கெட்டட் ஃபீலிங்ஸை எப்படி வெளியேற்றணும்? எது ஒன்றும் உள்ளே தேக்கமுற்று இருந்தால் அது நமக்கு சொமாட்டிக் டிசார்டராக மாறிவிடுகின்றது. அப்ப அதற்கு உண்டான சயின்டிஃபிக் டெக்னிக்ஸ் இந்த கான்ஷியஸ் ப்ரோக்ராம்ல நம்ம பார்க்க போறோம். இந்த Conscious Creation ப்ரோக்ராம்ல வெண்டிங் அவுட் அப்படின்னு சொல்ற இந்த ட்ரோமா ஹீலிங் நடக்கப்படும். அது எப்படின்னா, ஒரு எம்டி சேர் டெக்னிக்னு சொல்லுவாங்க. அல்லது இறைவனை உங்களுக்கு முன்னர் வைத்து உங்களுடைய குறைகளை நீங்கள் கூறும் பொழுது அது எப்படி உங்களுக்கு இருந்து எல்லா விதமான அந்த மன கஷ்டங்களும் வெளியேறுகின்றது என்ற ஒரு ஹை கிளாஸ் டெக்னிக் ஒன்றை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் அல்லாமல் நம்மளுடைய காக்னிட்டிவ் டிஸ்டார்ஷன்ஸ், எது ஒன்றையும் பொதுவாக ஓவர் ஜென்ரலைசிங், சின்ன விஷயத்தை பெருசாக்குறது, கேட்டஸ்ட்ரோஃபைசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்சனலைசேஷன், யாரை பற்றியாவது நம்ம சொல்லியிருப்போம், அது தன்னை பற்றி தான் சொல்கின்றார்கள் என்று எந்த ஒரு செய்தியையும் தன்னை பற்றி தான் பேசுகின்றார்கள் என்ற அந்த ஒரு சிந்தனை. அது மட்டும் அல்லாமல் ஃபில்டர் பண்ணி நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்து அதை பூதாகாரமாக பெரிதாக்குவது போன்ற இது மாதிரி காக்னிட்டிவ் டிஸ்டார்ஷன்ஸை சரி செய்யும் விதமாகவும் இந்த Conscious Creation ப்ரோக்ராம் இயங்கும். அது மட்டும் அல்லாமல் பார்த்தீங்கன்னா I am okay, you are okay, நான் சரியாக இருக்கின்றேன், மற்றவர்களும் சரியாக இருக்கின்றார்கள் என்ற நிலைப்பாடே சரியான நிலைப்பாடு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒழுங்கா இல்லை, மற்றவர்கள் சரியாக இருக்கிறாங்க, நான் கரெக்டாக இருக்கேன், மற்றவங்க எல்லாம் தப்பாக இருக்காங்க அப்படின்ற அந்த லைஃப் பொசிஷனை நம்ம எடுக்கும் பொழுது பார்ப்பவர்கள் எல்லாரிடத்திலும் நமக்கு பிரச்சனை, சண்டைகள், அந்த டிரான்சாக்ஷன்ஸ் ஒழுங்காக நடக்கிறது இல்லை. ஸோ இந்த கான்ஷியஸ் கிரியேஷன் ப்ரோக்ராமில் இது மாதிரி நமக்குள்ளே இருக்கின்ற இந்த இர்ரேஷனல் பிலீஃப்ஸ், தவறான எண்ணங்கள், இதை அனைத்தையும் அகற்றும் விதமாக இந்த ப்ரோக்ராம் இருக்கும். முக்கியமாக எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அந்த நிகழ்வில் நம்மால் சரி செய்யக்கூடிய பங்களிப்பு இருக்கின்றதா, is it controllable? அது மட்டுமல்லாமல் இது இப்படிதான் நடக்கணும்ன்ற அந்த சட்ட திட்டங்கள் இருக்கின்றதா, is it a rule that it must happen this way போன்ற விஷயங்களை எல்லாம் நம்ம ஆலோசிப்போம். ஸோ அது மட்டுமல்லாமல் உயர் ஆற்றல்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த pineal to pituitary space complex, நம்ம உள்மூளையில நம்ம தியான பயிற்சிகள் புரிந்து நம்மளுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைக்கும் அந்த பைபாஸ் ரூட்ஸ், இதை எல்லாவற்றையும் நம்ம அந்த மெடிடேஷன் டெக்னிக்ஸ் மூலமாக, விஷுவலைசேஷன் மூலமாக சென்சிடைஸ் பண்ண போகிறோம். சென்சிடைசேஷன்ன்றது, சிஸ்டமேட்டிக் டீசென்சிடைசேஷன்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசோசியேஷன், கீவேர்ட்ஸ் மூலமாக சில காட்சிகளை நாம் விஷுவலைஸ் பண்ணும் பொழுது அது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் ஆகும் அப்படின்ற ஒரு புதுவிதமான ஸ்பிரிச்சுவல் கம் சயின்டிஃபிக் ப்ரோக்ராமாக இந்த Conscious Creation ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ இதில் எல்லாருமே பங்கு பெற வேண்டும். இந்த நிகழ்வுகள் மலேசியாவிலும் பின்னர் இந்தியாவிலும் பின்னர் மற்ற நாடுகளிலும் நடைபெறும். இதில் பங்கேற்று நீங்கள் அனைவரும் முழு பயனையும் பெற்று ஆன்மீகத்தில் மட்டுமல்லாமல் சிறந்த உளவியல் மற்றும் நல்ல மனநிலையோடு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும். அதற்கு gnanalayam அனைத்து விதத்திலும் உதவும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். ஓம் ஈஸ்வராய நமக.